என்ன இன்னும் ஷூட் ஷூட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, இன்னும் மேக்கப் ஆர்டிஸ்டே வரல. ஸோ இது வந்து ஜெரிக்கு வந்து நான் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. அவள் ஹாப்பியாக இருப்பான்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couples.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. Thumbnail பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேர் என்ன விளாக் அப்படின்ட்டு. ஜெரியோட seventh month.
met maternity shoot vlog. ஆக்சுவலாக இது வந்து திடீர் திடீர்னு பண்ணி திடீர் திடீர்னு நடந்து திடீர் திடீர்னு முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது? ஓகே, அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு லுக்கை ட்ரை பண்ணியிருக்கேன், அது எப்படி இருந்துச்சுன்னு இந்த vlogல பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் ஏற்கனவே ஷூட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ அது அதோட வீடியோஸ் எல்லாமே போடுற கிளிப்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். அதில் ஜெரியோட makeup, second look, first look எல்லாமே இருக்கும். ஓகே
ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்கே கிளம்பணும் கேப் போட்டு. அதனால தான் நான் கொஞ்சம் டயர்டாக இருப்பேன். இந்த ஷூட்க்கு வந்து நான் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வைக்கல. என்ன நடக்குதோ அது நடக்கட்டும். சரி, ஷூட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. நல்ல வேலை கரெக்ட் டைமுக்கு வந்தாச்சு. எங்கே லேட் ஆயிருமோ டிலே ஆயிருமோன்னு பயந்து பயந்து கிளம்பணும். ஒரு வழிக்கு சீக்கிரமாக வந்தாச்சு. காரும் வந்து நல்லா ஸ்பீடாக ஓட்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம போகலாமா லொக்கேஷனுக்கு? பார்க்கலாம். என்னங்க ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு ஏதோ வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போகிறேன் ஃபீல் ஆகல.
மேலே இருக்கு.
உங்கள் வீடு மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் ஸ்டூடியோ இருக்குன்னாங்க. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஜெரியோட லுக் எல்லாமே எனக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஜெரி ஃபோனில் காமிச்சேங்க, இப்படி தான் போட போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ பார்க்கும்போது நல்லாயிருக்கும், நேரில் எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் பாருங்கள், நம்மளும் பார்ப்போம். ஓகேங்களா?
ம்
உள்ள ஸ்டூடியோவில் வந்தாச்சு. ஜெரி வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் வந்துட்டு ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து லுக்கெலாம் காமிச்சிருக்காங்க. டிசைட் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் மேக்கப் ஆர்டிஸ்ட் வரல. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே பிளான் இருக்குது. நான் போட்டிருக்கும் போதே இதுதான் என்னோடய காஸ்டியூம். நான் வரும்போதே அங்கேருந்து போட்டு வந்துட்டேன். ஓகே, நம்ம இதுக்கப்புறம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம விளாக் அடிச்சு தொடர்ந்து கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நீங்க வேணா ஒரு வாட்டி ஃப்ராக் மாதிரி செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஒன்று வந்து ஃப்ராக்கு, ஒன்று வந்து முஸ்லம் இல்லாமல் நார்மல்
மோப்லைட் மாதிரி ஓகேங்களா? மோப்லைட்ல கலர்ஸ் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் காஸ்டியூம் வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிடுங்க.
ரெட்
செகண்ட் காஸ்டியூம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம்.
ரெட்டு தான் நான் சூஸ் பண்ணேன்.
ரெட்டு ஓகேங்களா? ரெட்டில் வந்து உங்களுக்கு ரேப் பண்ற மாதிரியும் இருக்கு, ஃப்ராக் டைப்பும் இருக்கு.
கேப் மீன்ஸ்
ரேப் பண்ற மாதிரினா நீங்க காட்டுங்க.
ஓகே காய்ஸ், உள்ளே வந்து இதுதான் ஸ்டூடியோ. உள்ளே வந்து ஜெரி வந்து ட்ரெஸ்லாம் செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம செட்டப்பு. நமக்கு ஒரு ஒரு காஸ்டியூமுக்கும் ஒரு ஒரு இங்கே எல்லாமே இருக்குது. ஸோ நான் கூட வந்துட்டு ஃபோட்டோ இதில் எல்லாம் காமிக்கும் போது பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் எல்லாமே செட்டப் தான், எனக்கே எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல. ஷூட் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு விலாகாக பார்ப்பீங்க எப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஜெரிக்கு வந்து நான் பண்ணணும், ரொம்ப நாள் ஆசை பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அவன் நினச்சா மாரி எல்லாமே one one by one by நடக்குது. அவள் ஹாப்பியாக இருப்பான்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவளுக்கு அப்போ வந்து ஆசை இதுமாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கும் ஆசை. ஏன்னா எதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஃபங்க்ஷன் வருது இல்லையா, சீமந்த ஃபங்க்ஷன். ஸோ அதுக்கு பேனர் இருக்கும், பேனருக்கு, welcome போர்டுக்கு, நம்மளுக்கே போஸ்ட் நிறைய அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதுக்காக தான் இந்த ஷூட் ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் ஜெரி ரொம்ப பிஸியாக இருக்காங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்க ஷூட்டுக்குள்ளே வந்துட்டாங்க இல்லையா, ஸோ அப்படிதான் இருக்கும். இதுதாங்க full and full and view. இதுதான் வந்து ஜெரியோட லுக்கு. இன்னும் வந்து மேக்கப்லாம் போடல, மேக்கப்லாம் போட்டுட்டு ஷூட் ஸ்டார்ட் பண்ண ஜனையா, கரெக்டா? என்ன இன்னும் ஷூட் ஷூட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, இன்னும் மேக்கப் ஆர்டிஸ்டே வரல. ஆல்பத்து கையில் கொடுத்துட்டு எந்த மாரிலாம் உங்களுக்கு வேணுமோ பார்த்துட்டு இருங்க அப்படின்னாங்க. ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்து இல்லாமல் இல்லை, அவங்க சொல்கிறாங்க, அவங்க இன்சார்ஜ் வந்து இதுமாரிலாம் இருக்காங்க எடுப்பாங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கரெக்டாலாம் எடுத்துடுவேன். நாங்கள் இன்னும் ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே மயக்க மயக்கமாக வந்துன்றாங்க. என்ன பண்ணுறது?
அந்த ஸ்மெல்லு.
ஓகேங்க, ஏன்னா இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்போயே மணி பத்தரை மணி, எப்போ மேக்கப் போட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அது வரையும் ஒன்றே ஆயிரம் கண்டிப்பாக.
ஓகே, இப்போ வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்தோடனே நம்ம இப்போ மேக்கப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மேக்கப் பண்ணிகிட்டே இருக்கும்போது எந்த அளவுக்கு மேக்கப் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் மேக்கப் நல்லா இருக்கே, நம்மளுக்கு ரெண்டுமே வேணும், அதனால ரெண்டுமே வேணும், ஃபோட்டோவும் வேணும் மேக்கப் வேணும், ரெண்டுமே நல்லா இருந்துச்சு இங்கே.
Thank you, thank you so much. Okay.
ஓகேவா?
ஆ, இங்கே வச்சிருங்க.
ம் ஓகே
ஸ்டட் ரிமூவ் பண்ணிடுங்க. கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க.
ஓகே ஓகே
ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருந்தால் உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேவா? And one more thing, second costume change பண்ணால் அந்த சின்ன ஸ்டெப்ஸ் இருக்கும், அதை பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க, சரியா?
ம் ஓகே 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 வந்தோடனே சொல்லிட்டாங்க அவங்க.
அதை மறந்துடுவாங்க, இருந்தாலும் நானும் ஒரு வாட்டி சொல்லிடுவேன்.
ஓ, இப்போ கொஞ்சம் கொடூரமாக தான் இருப்பேன், மேக்கப் பண்ணதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்கும்.
காலேஜ் படிக்கும்போது எனக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ்.
மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் மேக்கப்புமே எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. எனக்கு வந்து சிம்பிளாக சட்டிலாக இருந்தால் போதும். பிஃபோர் மேரேஜ்லாம் பார்த்து பார்த்து பண்ணவ இன்னைக்கு நல்லபடியாக நடந்தால் போதுன்ற மாதிரி இரு ஆயிடுச்சு. ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போனனால எனக்கு எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லை. நல்லபடியாக எனக்கு மேக்கப்பும் பண்ணாங்க.
ஓகே, ஒரு வழியாக வந்து ஜெரி வந்து ஷூட்டுக்கெலாம் ரெடி ஆகிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஸ்டூடியோ செட்டப் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப நாள் ஆசை இதெல்லாம் பண்ணணுன்ட்டு, அது அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நடக்குது. ஸோ பார்ப்போம் ஷூட் எப்படி போகுதுன்ட்டு. ஜெரி கொஞ்சம் லாங்குனால இதில் கொஞ்சம் ஃபேஸ் க்ளீனாக தெரியல.
இப்போ தெரியும் ஜெரியோட லுக்கு எப்படி இருக்குது. எப்படி இருக்கு லுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? எனக்கும் செம்மையாக பிடிச்சிருக்கு. இப்போ பேக்குன்னா பார்த்தாலே சூப்பராக இருக்கும். பார்த்தாலே இதுமாதிரி ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுது. வாசம் நிறைவேறிச்சா? இதெல்லாம் வந்து ஜெரியோட ஆசைங்க. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படியே நிறைவேறுது இந்த ரெண்டு டைமில். ஓகே வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
இந்த side, towards this side, right leg up, right hand கீழே, லெஃப்ட் ஹேண்ட் மேலே. ஓகே,
நீங்கள் எடுக்கும்போது மட்டும் சொல்லுங்க, நான் கரெக்டாக.
இந்த ஹேர் இருக்குல்ல, கன்னத்துக்கு மேலே, இந்த side, right side, right side, அதை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு.
ஓகே காய்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு ஃபஸ்ட் லுக் ஷூட்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு ரீல்ஸ் எடுத்தோம். அது வந்துட்டு நம்ம கேமராமேன் வந்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து ஸ்டில்லேருந்து அப்புறம் வந்து எந்தமாரி ரியாக்ஷன் கொடுக்கணுலேருந்து இந்தமாதிரி நிறையா விஷயத்த எங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நிறையா சொன்னாங்க. ஸோ பரவாயில்ல, இந்தமாரி வந்து ஒரு நல்ல ஒரு கேமராமேன் ஹேண்டில் பண்ணி பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீடியோஸ் பற்றி சொன்னீங்க தான் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்பு போங்க, ப்ரொஃபஷனலாக இறங்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப பெரிய விஷயம் தான் இதுமாதிரி சொல்கிறதுக்கெலாம். ஏன்னா மற்றவங்க வளரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒருத்தவங்க நம்மளுக்கு சொல்கிறாங்களே, அது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நல்லா நல்லபடியாக சொல்லி கொடுத்தாரு எல்லாத்தையுமே. இப்போ அடுத்து செகண்ட் லுக்கில் வந்து போக போகிறாங்க. ஸோ செகண்ட் லுக்கில் வந்துட்டு ஜெரி வந்து வெஸ்டர்ன் ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வேறு பிளான் இருந்து சரி ஃபஸ்ட்டு ஃப்ராக் போட்டனால வந்துட்டு ரெண்டாவது லுக் வந்து வெஸ்டர்ன் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுவும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நானும் வந்து வேறு லுக்கில் மாறுறேன். இப்போ ஒயிட்டில் இருந்தாலே வேறு லுக்கில் எனக்கு பிளாக் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, அது அதை தான் திருப்பி மாற போகிறேன். ஸோ வாங்க நம்ம செகண்ட் ஷூட் போய் பார்ப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லுக்கு ஜெரி வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு காஸ்டியூம் மாற்றினாங்க. நாலு காஸ்டியூம் வந்து அவளுக்கு செட் ஆகலை. ஸோ இது லாஸ்ட் காஸ்டியூம் தான் இதுக்கு செட் ஆகி. இது ஃபஸ்ட்டே அவள் செலக்ட் பண்ணது தான். சரி இங்கே வந்து என்ன சொன்னாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக்கில் ட்ரை பண்ணுங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அது இது வந்து போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகாத மாரி இருந்துச்சு.
ஆக்சுவலாக வெஸ்டர்ன் எனக்கு செட் ஆகலை, ப்ரிப்பேர்டாக வரல, அதுக்கு என்னென்ன பண்ணிட்டு வரணுன்ட்டு. அதனால் மறுபடியுமே ஒரு கவுன் மாதிரி.
இது வந்து இப்போது ஜெரிக்கு வந்து செகண்ட் லுக்கு, எனக்கும் செகண்ட் லுக்கு தான். ஸோ இப்போது செகண்ட் ஷூட் போக போகுது. முடிஞ்சிச்சுன்னா பேக் பண்ணிட்டு கிளம்பி போக வேண்டியதான். நான் ஜெரி ரெடி போச்சு ஷூட் இன்றைக்கி எல்லாமே.
ஓகே
ஓகே நல்லா தாங்க போயிருக்கு சீரியஸாகவே. இப்படி இப்படி சல சல முடிஞ்சிச்சு. ஆனால் எல்லா எல்லா ஃபோட்டோவும் ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃபோட்டோஸ்லாம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து இன்ஸ்டாவில் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கண் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். இதுதான் வந்து ஜெரியோட செகண்ட் லுக். எப்படி இருக்குது?
ரைட் ஹேண்ட் கீழே, லெஃப்ட் ஹேண்ட் மேலே. கரெக்ட்.
ரைட்.
இது எத்தனை சொல்லுங்க. பாடி இப்படி திருப்புங்க. ஹேர் சீக்ஸ்ல இருந்தெல்லாம். ரைட் ஷோல்டர் பாருங்க. ஸ்மைல்.
காய்ஸ், நீ வந்து ஷூட் ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. ஜெரியோட லுக் வந்து ஃபஸ்ட் லுக் நல்லா இருக்கா, செகண்ட் லுக் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரெண்டு லுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டும் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக்சுவலாக இந்த இந்த வியூவில் பார்க்கறதுக்கு பார்க்குறத விட கேமராவில் பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்தது.
ஓகே, அதோட ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரத்தில் இன்ஸ்டாவில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம், எல்லாமே பாருங்கள்.
டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. என்ன பட் என்னன்னா எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் கேமராமேன் கூட்டிகிட்டு வந்திருந்தா நம்ம ரெண்டு பேரையும் தனித்தனியாக சும்மா ஆ சைடில் காட்டுறதுக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், சும்மா மானிட்டேஷன் மாதிரி எடுத்துருந்தா நான் உங்களுக்கு ஆட் பண்ணிகிட்டு இருப்பேன் காட்டுறதுக்காக. இப்போ நான் இதுக்கும் எடுத்து எடுத்திருக்கேன். ஸோ சில சில கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்குற பாருங்கள். கேமராமேனும் ஜெரியை வந்து ஃபன் பண்ணிக்கினே வந்துட்டு தான் வந்து இந்த ஃபோட்டோ ஷூட் சூப்பராக போயிருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு ரொம்ப டென்ஷன், ஏன்னா டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணார். ஜெரி நல்லா ஃபன்னாக தான் இருந்தா. ஏன்னா இப்போ அப்படி பண்ணி இப்படி பண்ணி ரொம்ப ப்ரெஷர் பண்ணாலும் எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிரும் இல்லையா? ஸோ அது அந்த மைண்ட் கேஸ் அவர் புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு நல்லா ஃபன் பண்ணி தான் நல்லா இது பண்ணார். நம்ம என்ன பசிக்குதா?
ஆமாம், உனக்கு ஓகேவா? சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம்
ஏ எனக்கு எல்லாமே ஓகே காய்ஸ், எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரி வந்து எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் வந்து என்கிட்ட பார்த்துக்கலாம், எல்லாம் நான் ரெடியாக இருக்கிறேன், பண்ணலாம் பண்ணிடலாம். ஆனால் மேக்கப் மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட வரல அந்த சரி. அதுக்குள்ளே வந்து எனக்கு யாராகுது, டயர்டாக இருக்குது.
சரி, அதுக்கப்புறம் எப்படி இருந்தேன்?
அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் மேடம்
அவங்களே சாப்பிட சொன்னால் கூட நான் சாப்பிட போகல. ஏன்னா எனக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு அது ஆக்சுவலாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது வேறு, அங்கே நடந்தது வேறு. ஸோ காட் என்ன கொடுக்குறாரோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ப்ளஸ் அங்கே லைட்டிங் கம்மியாக இருக்கனால என்னோடய லுக்கு அவ்வளோவா தெரியல. அதுவும் இல்லாமல் நாங்கள் ரீல்ஸ் எதுவுமே அதிகமாக எடுக்கல, ஃபோட்டோஸ் தான்.
ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்தோம்.
அந்த ஃபோட்டோஸும் எங்களால் போட முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா எடிட் பண்ணணும், அதை எடிட் பண்ணால் தான் போட முடியும். ஏன்னா சில பொருள்லாம் அதில் தெரியும், அதை க்ராப் பண்ணணும்.
ஸோ அந்த ஃபோட்டோ வந்து எடிட் ஒர்க்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதில்.
அது எடிட்டரால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிருக்கோம், ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும். ஸோ நீங்கள் நிறைய பேர் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க முன்னாடியே, ரீல்ஸ் எல்லாமே செஞ்ச வீடியோலாம் அதில் நாங்கள் எடுத்தது தான் மானிட்டேஷனாக, சரி போடுவோமே அப்படின்ட்டு.
பொறுமையாக இருந்து பண்ணியிருந்தா பண்ணியிருந்துருக்கலாம். பட் எங்களுக்கு வந்து பேபி ஷவருக்கு பேனர், welcome போர்டுக்கெலாம் ஃபோட்டோஸ் வேணும். எந்த ஃபோட்டோஸுமே எங்களுக்கு இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த ஷூட்டே பிளான் பண்ணது. ஓகே, நம்ம எயித்து நைன்த்தில் பார்த்துக்கலாம் அழகா. என்ன
ஆமாம், கண்டிப்பாக அதுக்கும் எயித்து நைத்தில் அப்டேட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போகணும் நம்ம. ஏன்னா இதெல்லாம் வந்து ஜெரியோட ஆசை,
ஆமாம், மேக்கப் ஆர்டிஸ்டே என்ன சிஸ்டர் நம்ம பண்ணிக்கலாம் அடுத்தது அப்படின்ற மாதிரி என்னோட பேபி ஷவருக்கு பர்ஸ்னலாக
ஜெரியோட பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களே கேட்குறாங்க. ஆமாம், இல்லை சீரியஸாக நான் எதுக்காக சொல்கிறேன்னா
ஆக்சுவலாக ரெகுலராக அவங்க கிட்ட தான் நான் பண்ணுறேன். ஸோ அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. பட் எப்பயுமே அவங்க கிட்ட தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் மெட்டர்னிட்டிக்கும் நெக்ஸ்ட் பிளான் பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட் லுக்கில் பண்ணுறேன்.
கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு நம்ம ஷூட்டில் பார்ப்போம் அதை சொல்கிறேன்.
ஓகே,
நான் நெக்ஸ்ட் ஷூட்டில் நெக்ஸ்ட்டு வந்துட்டு அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான்
பேபி ஷவர் vlog பக்கு பக்கு பக்கு.
சரி, ஓகே ஓகே. அதெல்லாம்
இன்னும் நான் உண்மையை சொல்ல போனால் இன்னும் முக்கால்வாசி பொருள் எங்கள் கைக்கே வரல. இன்னைக்கு கொரியர் போடுறேன், அன்னைக்கு கொரியர் போடுறேன்ட்டு
இன்னும் இந்த விளாக் எடுத்து நான் இன்னும் டூ டேஸ் மட்டும் தான் இருக்குது ஃபங்க்ஷன் வரத்துக்கு.
டாம்க்கு இன்னும் ட்ரெஸ் வரல.
பார்ப்போம், எல்லாம் ஆண்டவங்க எல்லாம் நடக்கும்போது நடக்கணும்னு இருக்குது. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த விளாக் முடிச்சிடலாமா?
ஓகே, இதில் எந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருந்துச்சு, எந்த மேக்கப் லுக் நல்லா இருந்துச்சு, மேக்கப் லுக் சிம்பிளாக தான் இருக்கும், பட் எந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சு எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் சரி,
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்கு தட்டுங்க.
பாய்.
பாய்.